Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம், ஃப்ரைட் ரைஸ், புலாவ்னு எல்லாத்துக்குமே சூப்பராக மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு கிரேவி செய்யலாங்க. இந்த கிரேவி டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்கும். நான் சொல்கிறேன் அதே மெத்தடில் அதே பக்குவத்தில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையான கிரேவி வீட்லேயே ரெடி பண்ணிடலாங்க. இப்போ கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிரேவி செய்யறதுக்கு முதல்ல அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு பேன் ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெயோட அளவு உங்கள் விருப்பப்படி நீங்கள் குறைவாக கூட சேர்த்துக்கோங்க. இதில் முழு கரம் மசாலா பொருட்களில் ரெண்டு கருப்பு ஏலக்காய், மூணு பச்சை கலர் ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு ஜாதிபத்திரி, ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, கல்பாசி, கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம், இதெல்லாம் தாளிச்சிருக்கேன். ஸ்டார் ஆனிஸ், அன்னாசி மொக்கு இதெல்லாம் இருந்ததுன்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஸ்லோ ஃப்ளேமில் லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு இடித்து எடுத்து சேர்த்துக்கலாம். ஆறு பல்லு பூண்டு, ஒரு சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி, இதை நல்லா இடித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. பூண்டு தோலுரித்து தான் இடிச்சிருக்கேன். நீங்கள் தோலோடையே சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருந்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் கலந்து விடலாம். இதனோட பச்சை மணம் லைட்டாக மாறும். இந்த சமயத்தில் அரைச்சி வச்சா வெங்காய விழுது சேர்க்கலாம். நல்ல பெரிய சைஸில் இருக்கிற வெங்காயம் ரெண்டு வெங்காயம் இது போல் விழுத அரைச்சி எடுத்து சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் தான் சேர்க்கணுன்றது கிடையாது, சாம்பார் வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பச்சையாகவே தான் அரைச்சிருக்கேன், வதக்கவும் இல்லை வேக வைக்கவும் இல்லை. வெங்காயத்தை இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிதமான தீயில வச்சு கலந்து கலந்து விடணும். வெங்காயத்தோட பச்சை மணம் மாறணும். அதே போல் வெங்காய விழுது சேர்க்கும் பொழுது தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க, இல்லைனா சட சடன்னு வெளியெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். வெங்காயம் நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்கும்பொழுது எந்த கலரில் இருந்தது, இப்போ எப்படி கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட அளவை விட தக்காளியோட அளவு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நம்ம பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்தால் பெரிய சைஸில் ரெண்டு தக்காளியும் மீடியம் சைஸில் ஒரு தக்காளியும் சேர்த்து விழுதாக அரைச்சி எடுத்து சேர்த்துக்கலாம். அளவுன்னு பார்க்கும்பொழுது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கிரேவி நமக்கு எந்த அளவு வேணும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் தக்காளியோட அளவை அதிகப்படுத்திக்கோங்க, இல்லை குறைச்சிக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி மிதமான தீயில வச்சு இதை அப்படியே வேக விடலாம். நம்ம சேர்த்த தக்காளி விழுதோட பச்சை மணம் மாறணும். அதே போல் இது போல் கிரேவிக்கெல்லாம் தக்காளி செலக்ட் பண்ணும்போது நல்லா பழமான தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்போது இதில் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்க்கிறேன். கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மஞ்சள் தூள், கடையில் வாங்குகிற தூளாக இருந்ததுன்னா இதில் பாதி அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் தனி மிளகாய் தூள் இல்லை காஷ்மீரி மிளகாய் தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள காஷ்மீரி மிளகாய் தூள், தனியாத்தூள், மல்லித்தூள்னு நம்ம வீட்டில் தனியாகவே வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மல்லித்தூளை இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். தனி மிளகாய் தூள் சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா காரம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் காரம் குறைவாக இருக்கும், கலர் நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தேன். நீங்கள் சாதாரண குண்டு மிளகாயில் தனி மிளகாய் தூள் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். காரம் உப்பு உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுள்ள தண்ணி இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதை மிதமான தீயில கொதிக்க விட போகிறோம். அப்படி கொதிக்க விட்டால் தான் நம்ம சேர்த்த மசாலா பொருட்களோட அந்த பச்சை மணம் மாறும். அதனால் இதை ஒரு தட்டு போட்டு மூடி கொதிக்க விட்டுடுங்க. அப்படியே வச்சா வெளியில் நல்லா நமக்கு தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் தட்டு போட்டு மூடி அதை அப்படியே கொதிச்சிட்ருக்கட்டும். இந்த பக்கம் இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் சும்மா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம மஷ்ரூமை வதக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நானூறு கிராம் அளவுள்ள மஷ்ரூம் வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. உப்போ இல்லை எலுமிச்சை சாரோ சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணியிலேருந்து இருத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் பெரிய சைஸில் இருந்ததுன்னா நாலாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன சைஸில் இருந்ததுன்னா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. மிதமான தீயில வச்சு வதக்கணும். இது போல் நீங்கள் வதக்கியும் செய்யலாம், இல்லை டைரெக்டாகவும் செய்யலாம். டைரெக்டாக சேர்க்கும் பொழுது என்ன ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கு கிரேவி திக்காக வேணும்னா இது போல் வதக்கிட்டு சேர்த்திங்கன்னா கரெக்டாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மஷ்ரூமில் நீர்ச்சத்து அதிகம் இருக்குன்றதுனால டைரெக்டாக நம்ம சேர்க்கும் பொழுது நம்ம ஏற்கனவே கிரேவி ஒரு கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணி வச்சுருப்போம். இப்போ மஷ்ரூமில் இருக்கிற தண்ணியும் அதில் சேர்ந்து கிரேவி ரொம்பவே நமக்கு லிக்விடாக மாறிடும். அதனால அதை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மிதமான தீயில வச்சு நம்ம கலந்து கலந்து விடலாம். ஃபர்ஸ்ட்டில் பார்க்கும்பொழுது தண்ணி விடாது மஷ்ரூமில். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கின பிறகு பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே நமக்கு அடியில் சேர ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் இப்போ இந்த கடாயில் தண்ணி இல்லை. இப்போ பார்த்துக்கிட்டே இருங்களேன், கொஞ்ச நேரத்துலலாம் தண்ணி அப்படியே இப்படி வந்துடும். மஷ்ரூமோட அளவு அப்படியே சுருங்கிடுச்சு, தெரியுதுங்களா? இந்த தண்ணி ஓரளவு சுருங்குற வரைக்கும் வதக்கிக்கோங்க. சப்போஸ் தண்ணி நிறைய இருக்குன்றதுனால தண்ணியை இருத்து நம்ம ஊற்றிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா சத்துக்கள்லாம் தண்ணியோடு போயிடும். இல்லை கிரேவியில் தண்ணி குறைவாக இருந்ததுன்னா அப்படியே எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இந்த கிரேவியில். உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கோங்க. நீங்கள் தூளுப்பு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா உப்போட அளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேருங்க. ஏன் உப்பை நான் ஹைலைட் பண்ணி சொல்கிறேன்னா உப்பு ரொம்பவே முக்கியம். நிறைய சேர்த்துட்டிங்கன்னா கிரேவியோட மொத்த டேஸ்ட்டுமே நமக்கு ஸ்பாயில் ஆகிடும். வதக்கி வச்சுருக்க அந்த மஷ்ரூம் எடுத்து நம்ம இதில் சேர்த்துறோம். மஷ்ரூமை ஏற்கனவே நம்ம வதக்கி தான் சேர்த்துருக்கோம். அதே போல் மஷ்ரூம் ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். அதனால் அதை சேர்த்து கலந்து விட்ட பிறகு இதில் ரெண்டு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இது அப்படியே பச்சை முந்திரி பருப்பு தான், ஊற வைக்கல வறுக்கல, அப்படியே டைரெக்டாக சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு தட்டு போட்டு மூடி அப்படியே விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு எட்டு நிமிஷம் வரைக்கும் இது அப்படியே லோ ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ பாருங்கள் எந்த அளவு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு.
இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வர சமயம் கரெக்டாக பச்சை மணம்லாம் போய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு குட்டி மிக்சி ஜாரில் சேர்த்து விழுதை அரைச்சி அந்த விழுதை இதில் சேர்த்துட்டு இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சர்க்கரை சேர்க்கணும். அவசியம் சர்க்கரை சேர்க்க மறந்துடாதீங்க. சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு மூணு நிமிஷம் கொதி வந்த பிறகு ரெண்டு பச்சை மிளகாவை கீறி எடுத்து இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி எடுத்து அதையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது ஒரு நார்த் இந்தியன் ரெசிபி தான். இதில் கொத்தமல்லிக்கு பதிலாக அவங்க கசூரி மேத்தி காஞ்ச வெந்தய இலைகள் சேர்ப்பாங்க. நமக்கு எப்பொழுதுமே கொத்தமல்லி இலைகள் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுனால நம்ம கொத்தமல்லி இலைகள் தாராளமாக நம்ம இஷ்டம் போல் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. மிதமான தீயில ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த சர்க்கரை சேர்க்கறதுனால நம்ம சேர்த்த இனிப்பு, காரம், புளிப்பு இது எல்லாத்தையும் கரெக்டாக அதை பேலன்ஸ் பண்ணி என்ஹான்ஸ் பண்ணி தரும். லாஸ்ட்டில் இறக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் இதில் சேர்த்து கலந்து விட்டுடுங்க. நீங்கள் விருப்பப்படலைன்னா வீட்டில் பெரியவங்களாம் நெய் சாப்பிட்றதில்ல அப்படின்னு இருந்துச்சுன்னா நெய்யை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நெய் இதில் சேர்த்துக்கோங்க. இது போல் ஒரு கிரேவி சேர்த்து அதை நீங்கள் சப்பாத்தி, பூரி, ஃப்ரைட் ரைஸ், புலாவோடு சாப்பிடும்பொழுது ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் ரெஸ்டாரண்ட்ஸில் நிறைய விதவிதமான கிரேவிஸ் சாப்பிட்ருப்பீங்க. இருந்தாலும் வீட்டில் இதே மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நல்ல சுவையான காஜு mushroom gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.